இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று நாம் பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசியாகும். மிதுன ராசியினுடைய அதிபதி புத பகவானாகும். மிதுன ராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்கள் மிருகசீரிட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்கள், புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் ஆகிய நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியது மிதுன ராசி ஆகும். சாமுத்திரிகா லட்சணப்படி மிதுன ராசிக்காரர்கள் மெலிந்த உடல் அமைப்பை பெற்றவர்களாக இருப்பார்கள். நல்ல உயரமான தோற்றத்தை உடையவர்களாகவும் இவருடைய கை கால்கள் நீண்டு அழகான உருவத் தோற்றத்தை உடையவர்களாக இருப்பார்கள். கண்கள் மிக நேர்த்தியாக அழகாக இருக்கும். பிறருடைய மனதில் என்ன ஓடுகிறது என்பதை இவர்கள் கண்களால் புரிந்து கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் பெற்றவர்களாக இருப்பார்கள். நெற்றி இவர்களுக்கு சற்று ஏர் நெற்றியாக இருக்கும். இவர்கள் கை கால்களில் நரம்பு வெளிப்படையாக தெரியும் என்று குறிப்பிடலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் நுணுக்கமான அறிவுடன் அவற்றை புரிந்து கொள்வதிலும் செயலாற்றுவதிலும் தனித்துவம் பெற்றவர்களாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருப்பார்கள். நடக்கும் பொழுது சற்று வேக நடையுடன் நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய கழுத்து பகுதிகளில் மறு அல்லது மச்சம் அல்லது என்றும் மறையாத தழும்பு ஒன்று இருக்கும். மார்பு சற்று அகன்று விரிந்து இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் நல்ல கலைத்திறமை பெற்றவர்களாக இருப்பார்கள். உயர்ந்த பட்டங்களை பெறக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பார்கள். பொறியியல் தொடர்பான வேலைகளில் இவர்களுக்கு அதிக அக்கறையும் ஆர்வமும் இருக்கும் என்று குறிப்பிடலாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடிய விஷயமாக இருந்தாலும் எளிதில் கோபம் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். தனக்கு யார் தீங்கு செய்கிறார்களோ மறக்காமல் மனதில் வைத்திருந்து தனக்குண்டான வாய்ப்புகள் வரும்பொழுது அவர்களை தக்க சமயத்தில் தண்டிக்கவும் தயங்க மாட்டார்கள். கௌரவம் அதிகம் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். வாழ்வில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தன்மானத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்காதவர்களாக இருப்பார்கள். தான் பொருளாதாரத்தில் எவ்வளவு கீழ்நிலைக்கு சென்றாலும் பிறருக்கு என்றுமே தலைவணங்க மாட்டார்கள். எப்போதும் குடும்பத்தின் மீது அன்பும் பாசமும் பிரியமும் உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல ஒரு இடத்தில் நிலையாக தங்கி தொழில் செய்வது என்பது இவர்களுக்கு சற்று சிரமம் என்று குறிப்பிடலாம். தனக்கு ஒரு இடத்தில் வேலை பிடிக்கவில்லை என்றாலும் பிறர் தன்னை மன கஷ்டப்படும்படி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாலும் அது எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் துச்சமென தூக்கி வீசிவிட்டு வேறு வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். எதிலுமே தூரிதமாக செயல்படக்கூடிய மனப்போக்கு உடையவர்களாக இருப்பார்கள்.
உள்ளத்தில் ஒன்று வெளியில் ஒன்று என்று மறைத்து பேசக்கூடிய இயல்பில்லாமல் எதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை இவரிடம் அதிகமாக இருப்பதினால் சிலருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து சௌபாக்கியமாக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இருவருக்குள்ளும் சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் தோன்றினாலும் அதை வெளியே தெரியாதபடி அதை வெளியே தெரியாதபடி நடந்து கொள்வதில் சமர்த்தர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் தன்னுடைய கௌரவம் சிறிதளவும் கூட மங்கக்கூடாது என்பதில் கெட்டிக்காரர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம். இயல், இசை, நாடகம் என்று சொல்லக்கூடிய முக்கலைகளிலும் அதிகம் நாட்டமுடையவர்களாக இருப்பார்கள். எல்லா உண்மையான ஞான அறிவு உள்ள கருத்துக்களை தேடி தெரிந்து கொள்வதில் பிரியமுடையவர்களாகவும் பக்திமான்கள், சந்நியாசிகள், குருமார்களின் மீது தனி அன்பும் பிரியமும் உடையவர்களாக இருப்பார்கள். ரகசியங்களை பாதுகாப்பதில் இவர்கள் வல்லவர்கள் என்றே குறிப்பிடலாம். அதே போல அதிகாலையில் நீராடுவது என்பது இவர்களுக்கு மிகவும் பிடித்த விஷயமாக இருக்கும். பரந்த நோக்கத்துடன் எல்லாரிடமும் விட்டு கொடுத்து பழகக்கூடிய தலைமை பண்பு ஒருங்கே பெற்றவர்களாகவும் செல்வாக்கும் சொல்வாக்கும் பெற்றவர்களாக இருப்பார்கள். மூட நம்பிக்கைகள், கட்டுப்பாடுகளின் மீது வெறுப்பு உடையவர்களாக இருப்பார்கள். அடிக்கடி வெளியூர் செல்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். எடுத்த காரியத்தை எப்படியும் முடிக்கும் துணிவும் மனோதிடமும் ஒருங்கே பெற்றவர்களாக இருப்பார்கள். தன் சக்திக்கு மீறிய காரியங்களை கூட வெற்றிகரமாக செய்து முடிப்பதில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். தன் மேலதிகாரிகள் தரக்கூடிய பணிகளை மிகவும் கெட்டிக்காரத்தனமாக செய்து அவரிடம் பாராட்டு பெறுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். அதனாலேயே இந்த மிதுனராசிக்காரர்களை மேலதிகாரிகளுக்கு மிகவும் பிடிக்கும் என கூறலாம். இவர்கள் தற்காப்பு கலைகளில் அதிகம் ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். கராத்தே, சிலம்பு, வில்வித்தை, துப்பாக்கி சுடும் பயிற்சி, சிலம்பாட்டம் இவற்றில் அதிக ஆர்வத்தையும் தனி கவனத்தையும் உடையவர்களாக இருப்பார்கள். உலக பழக்க வழக்கங்களின் மீது நம்பிக்கையும் ஆன்மீக வழியில் விரதமிருத்தல், நோம்பிருத்தல் இவர்கள் விருப்பமுடன் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல தனக்கு நெருக்கமானவர்களே தனக்கு துரோகங்கள் செய்தாலும் பொறுமையுடன் பிறர் செய்யும் துன்பங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய சகிப்புத்தன்மைக்கு இவர்கள் எடுத்துக்காட்டாக திகழ்வார்கள். ஆனால் தன் உறவினர்களோ நண்பர்களோ செய்த துரோகத்தை ஒருபோதும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் தன் மனதுள்ளேயே போட்டு பூட்டி வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதனாலேயே சிலர் இவர்களை ஏமாளிகள் என்றும் பிழைக்க தெரியாதவர்கள் என்றும் குறிப்பிடவும் வாய்ப்புகள் உண்டு.
அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் முன்னிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இரக்க சுபாவம் அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். இந்த மிதுனராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தான் விரும்பிய வாழ்க்கை துணையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கும் இவர்கள் வாழ்க்கை துணைக்கும் சில பல கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் வெளியே தெரியாதபடி தனக்குள்ளேயே அடக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். மிதுனராசிக்காரருடைய திருமணத்தை பொறுத்தவரை தனக்கு பிடித்த வாழ்க்கை துணையே வரனாக பெறக்கூடிய பாக்கியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு திருமணத்திற்கு பின்பு இவர்களுக்கும் இவர்கள் வாழ்க்கை துணைக்கும் சிறு சிறு மனஸ்தாபங்கள் வந்தாலும் அதை ஒருபோதும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் தனக்குள்ளேயே பூட்டி வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல வீடு, மனைவி, மக்கள் என்று சௌபாக்கியமாக வாழக்கூடிய பாக்கியங்கள் பெற்றவர்களாக இருப்பார்கள். பேச்சில் கடுகடுப்பும் கண்டிப்பும் இவரிடம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பு என்றாலும் கருணை உள்ளம் இவரிடம் அதிகமென்றே குறிப்பிடலாம். இந்த மிதுனராசிக்காரர்கள் பெரும்பாலும் உயர்ந்த உத்தியோகம் அல்லது உயர்ந்த தலைமை ஸ்தானம் இவர்களுக்கு கிடைக்கும். பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்களில் கல்லூரி முதல்வர்களாகவும் கணிதம் சம்பந்தப்பட்ட பாடங்களில் நிபுணத்துவம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். ஏனென்றால் மிதுனராசியினுடைய அதிபதி புத்திக்கு கூர்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய புத பகவானுடைய வீடாக அமையப்பெற்றதால் இயல்பாகவே நல்ல அறிவுத்திறன் மேலோங்கியவர்களாக இருப்பார்கள். அதே போல புத பகவான் கலைத்துறைக்கும் அதிபதியாக இருப்பதினால் சங்கீதம், நடனம், சினிமா, நாடகம் போன்ற கலைத்துறைகளில் ஈடுபாடுகள் உள்ளவர்களாகவும் அதில் புகழ் பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிரம்ப பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதே போல பத்திரிகை, தொலைத்தொடர்பு துறை, பிரிண்டிங் பிரஸ், டிரான்ஸ்போர்ட் போன்றவற்றில் கோலோச்சக்கூடியவர்களாகவும் ஓவியம் வரைவதில் நிபுணத்துவம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு பதினைந்து, இருபத்தி நான்கு, முப்பத்தி மூன்று, நாற்பது, ஐம்பத்தி இரண்டு, அறுபத்தி ஒன்று ஆகிய வயதுகள் யோகமான காலம் என்று குறிப்பிடலாம். இந்த யோகமான காலத்தில் நல்ல வருவாயையும் வியாபார லாபத்தையும் பெறக்கூடியவர்களாகவும், சிலருக்கு ஜாதகத்தில் சூரியன் உச்சமுடன் இருந்தால் இவர்கள் இருபத்தி இரண்டு வயது முதல் கொண்டே நல்ல லாபமும் திடீர் தனயோகமும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முப்பத்தி மூன்று வயதிற்குள் பிரபலமாக பிறர் அறியும்படி பெயரெடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு சாமுத்திரிகா லட்சணப்படி இவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு சிறு குறை என்றால் இவர்களுடைய களத்திர ஸ்தானாதிபதியும் புத்திர பாக்கியத்திற்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானே அமைவதால் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சற்று காலம் தாழ்த்தியே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலருடைய ஜாதகத்தில் மிதுனராசியின் அதிபதியான புத பகவான் நல்ல ஸ்தானத்திலும் சூரிய பகவான் வலிமையுடனும் குரு பகவான் சற்று வலிமை நிறைந்தவர்களாகவும் அமையும் பட்சத்தில் விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும்.
அதே போல தாய் தந்தையரை போற்றி வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன் தாய் தந்தையருக்கு தன்னால் முடிந்த சில விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு சாமுத்திரிகா லட்சணப்படி உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய சிறு சிறு பாதிப்புகள் என்றால் இவர்களுக்கு பெரும்பாலும் நரம்பு சார்ந்த சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படலாம். சிலருக்கு அடிக்கடி நரம்பு பிடித்தல், தசைநார் பிடித்தல் போன்ற சிறு சிறு விஷயங்கள் ஏற்படலாம். அதே போல இந்த ஸ்கின் அலர்ஜி என்று சொல்லக்கூடிய தோல் சம்பந்தப்பட்ட சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்களுக்கு தேமல் என்பது நிச்சயம் இருக்கவே வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு ராசியாதிபதியான புத பகவான் வலு குறைந்திருந்தால் சிறு வயதிலேயே கால் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அடிக்கடி நரம்பு பிடித்தலும் கால் மரப்பது போன்ற உணர்வுகளும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றபடி நிச்சயம் பெரிய பாதிப்புகள் ஒன்றுமில்லை. பெரும்பாலும் மிதுனராசியில் பிறந்தவர்கள் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தை பெற்றவர்களாகவும் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய இஷ்டப்படி அமைத்து கொள்ளக்கூடிய யோகம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம். இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இஷ்ட தெய்வம் என்றால் நீங்கள் எப்பொழுதும் பெருமாளை இஷ்ட தெய்வத்துடன் வழிபாடு செய்வது மிக சிறப்பாகும். ஒவ்வொரு வளர்பிறை ஏகாதேசி திதி, தேய்பிறை ஏகாதேசி திதி என்று உங்கள் வீட்டருகிலுள்ள பெருமாள் திருக்கோவிலுக்கு சென்று துளசி மாலையை சுவாமிக்கு சாற்றி உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வர வாழ்வில் ஏற்படக்கூடிய கிரகதோஷங்கள், தசாபுத்தி சார்ந்த பிரச்சனைகள், சில எதிர்மறையான தடைகள் யாவும் நீங்கி நல்ல உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவீர்கள் என்றே குறிப்பிடலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.